Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மீண்டும் உன்னத நிலை உங்களுக்கு உண்டு. ஆதார வசனம் எரேமியா 31:4. இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். புதுவாழ்வு பெறுபவர்களே. இங்கே இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே என்பது நாம் தான். உங்கள் பெயரை அந்த இடத்தில் போட்டுக்கொள்ளுங்கள். இந்த வாக்கு பேசப்பட்ட தருணம் சூழ்நிலை என்னவென்றால், இஸ்ரவேல் மக்களை கானான் கொண்டு வந்து சேர்த்து அற்புதமாய் வாழ வைத்தார். சிறையிருப்பிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து இவர்களுக்கு உரிய தேசத்தில் வைத்தார். நன்றாக ஆண்டவரோடு இணைந்து பயபக்தியோடு தான் வாழ்ந்தார்கள். எதிர்கட்சி என்ற ஒன்று இல்லை என்றால் ஆளுங்கட்சிக்கு குளிர்விட்டு போய்விடும். நம்மை கேட்க அதட்ட யாரும் இல்லை என்ற நிலை வந்துவிடும். இப்படித்தான் இஸ்ரவேல் மக்கள் ஏற்கனவே கானானில் இருந்த அந்நிய ஜாதிகளோடு இணைந்து கொண்டு பாகால்களுக்கு மேடைகளை கட்டி ஆராதனை செய்து கர்த்தரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகினார்கள். ஆண்டவர் இவர்களை பாபிலோன் ராஜா கையில் சிறையிருப்பாக கொடுத்தார். எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் பேசிக்கொண்டே வந்தார். நான் சொல்கிறேன், போங்கள், சிறையிருப்பில் இருங்கள், 70 வருடங்கள் கழித்து நான் உங்களை மீட்டுக் கொள்கிறேன் என்றார். இப்போது அதே எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக தம் மக்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சரி, போதும், நீங்கள் இருளில் சிறையிருப்பில் இருந்தது போதும், நான் உங்களை மறுபடியும் ஆதியில் இருந்தது போல கட்டுவேன், நீ கட்டப்படுவாய் என்றார். கட்டுவேன் என்று சொன்னாலே போதுமானது. ஏன் நீ கட்டப்படுவாய் என்று அதையே உறுதிப்படுத்துகிறார் என்றால், மறுபடியும் அடிமைத்தனத்திற்கு போனபின் தான் உனக்கு தெளிவு உண்டாயிருக்கிறது. விழித்து கொண்டாய். இனி நீ என்னுடைய வாக்கை விடமாட்டாய், என்னை விடமாட்டாய், இறுக பிடித்து கொண்டாய். நான் வெட்டி கொண்டு வா என்றால் நீ வெட்டி கட்டி கொண்டு வருவாய். அந்த அளவுக்கு நீ தாகமாக இருக்கிறாய், கீழ்ப்படிந்து விட்டாய். நான் என் ஜீவ தண்ணீரை ஆவியானவரை ஊற்றுவேன், நீ திருப்தி அடைவாய். இதுதான் கட்டப்படுவாய் என்பதற்கு. அதாவது நாமும் அவரோடு குஷியாக இணைந்து கொண்டோம். ஒன்றுனா ரெண்டு செய்கிறோம். எசேக்கியா தீர்க்கதரிசியின் மூலமாக அதே அந்த எரேமியா வாழ்ந்த காலத்தில் தான் எசேக்கியா தீர்க்கதரிசி வாழ்ந்தார். அவரும் மூலமாக பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சிறைப்பார்க்குள் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்றார். எசேக்கியேல் 36:11. அப்படியே செய்தார். இன்று இதன் மூலம் நமக்களிக்கும் செய்தி என்ன? நாமும் அடிமைத்தனத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டோம், பாவங்கள் கழுவப்பட்டது இயேசுவின் இரத்தத்தினாலே, ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலையானோம். இரண்டாம் மரணம் நமக்கில்லை. இயேசு ஏற்றுக்கொண்டு அதெல்லாம் முடித்து விட்டார் சிலுவையில். புதிய உடன்படிக்கையின் மக்களானோம். தேவனுடைய நேரடி பார்வையில் வந்தோம். தேவ நீதி நம்மேல் விழுந்தது. நீதிமான்களாக்கப்பட்டோம். நீதியே செய்யாமல் நாம் நீதிமானாக்கப்பட்டோம்.
கிருபையின் மக்களானோம். இவைகள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு, அதாவது இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து பாவி என்று அறிக்கை செய்து அவரது இரத்தத்தினால் கழுவப்பட்டு கேட்டுக்கொண்டதின் பேரில் தேவ கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இது நம்மால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8. இந்த நீதியை நிறைவேற்றாமல் இன்னும் யாரேனும் இருப்பீர்கள் என்றால் நேரத்தை கடத்தாதீர்கள், சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு இருக்காதீர்கள். இல்லைங்க, சபைக்குத்தான் போகிறேன், இயேசுவைத்தான் தொழுகிறேன், வேதத்தை தான் வாசிக்கிறேன், வேதத்தை தான் நம்புகிறேன் என்றாலும் இன்று கர்த்தருடைய வருகையாக இருந்தால் நீங்கள் பரத்திற்கு வர முடியாதே. யோசித்து பார். சரி, ரட்சிக்கப்பட்ட புதிதில் கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டார். உடனே உடனே பதில் கொடுத்தார், பின் உணர வைத்தார். ஆவிக்குரிய ரீதியில் நம்மை வளர்த்தார். நாம் ஜெபித்தால் உடனே நடந்தது. தீர்க்க தரிசனம் சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு, சொந்த வார்த்தை அல்ல, அவருடைய வார்த்தை சொல்லும்போது அப்படியே நடந்தது. உலக பிரகாரமான செழிப்பும் காரியங்களும் மடமடவென நிகழ்ந்தன. பின் கொஞ்சம் வருஷமாக ஏது நடக்கவில்லை. ரிவர்ஸில் வண்டி போவது போல இருக்கிறது. ஜெபித்தும் பதில் இல்லை. மாற்று திசையில் போவது போல இருக்கிறது என்றால், உணர்வீர்கள் என்றால் உங்களை நீங்களே உய்த்து பாருங்கள். ஆண்டவரிடம் எந்த பழுதும் இல்லை, அவரை வைத்து பார்க்க வேண்டாம், உங்களை வைத்து பாருங்கள். உங்கள் பாதையை பாருங்கள், உங்கள் சிந்தனையை பாருங்கள், உங்கள் பேச்சை பாருங்கள். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 40-41 கர்த்தர் சொல்லுகிறார், நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புவோம். நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்திருக்கிற தேவனிடத்துக்கு ஏறெடுக்கப்படுவோம். இப்போ இருதயம் வேற பக்கம் இருக்கிறது. கை மட்டும் உயர்த்தி அல்லேலூயா என்று சொல்கிறோம். வாய் பாடுகிறது, வாய் வசனத்தை சொல்கிறது, இருதயமோ வேற எங்கேயும் இருக்கிறது. இந்த ரெண்டும் ஒன்றாக்க வேண்டும் என்கிறார். கேட்டீர்களா? நம் வாயால் அவரிடம் கிட்டி சேர்கிறோம். இருதயமோ பணத்தின் மீது, நண்பர்கள் மீது, உறவுகள் மீது, அவ என்னை இப்படி பேசினா, இவ இப்படி பேசினா, அதில் போய்விட்டது. இன்று உலகத்தின் மொழி போய்விட்டது. ஆகையால் தான் இந்த பின்னடைவு. கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்தில் உலகத்தையும் அதனுடைய ஆசா பாசங்கள், பொருள், சொத்து வைத்து விட்டோம். அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை இவைகளுக்கு கொடுத்து விட்டோம். வேலை வேண்டும் வேண்டும் என்று ஜெபித்தோம், வேலை கொடுத்தார். உடனே கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை வேலைக்கு கொடுத்து விட்டோம். வீடு வேண்டும் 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 என்று ஜெபித்தோம், வீட்டை கொடுத்தார். இப்பொழுது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை வீடு சுத்தம் பண்ணுவதில், வீட்டை மெயின்டைன் பண்ணுவதில், அழகு பார்ப்பதில் இறங்கிவிட்டோம். புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய கர்த்தரிடம் இவற்றை சொல்லி மன்னிப்பு பெற்று ஆதியில் நாம் எப்படி கர்த்தரை தேடினோமோ அப்படி தேட திரும்பிக் கொண்டால் கர்த்தர் தம் வாக்கின்படியே முதலில் நமது ஆவிக்குரிய வாழ்வை கட்டுவார், செப்பனிடுவார். கீழ்ப்படிந்தால் அத்தனையும் சரி செய்து நம் ஆத்துமாவை தேற்றி பலப்படுத்துவார். இதிலே நிலை நிறுத்துவார். முதலில் ஆத்துமாவில் தான் கை வைப்பார், அதை சரி பண்ணுவார், நம்ம சிந்தையை சரி பண்ணுவார். அவரோடு ஒத்துழைக்க வேண்டும். இந்த ப்ராசஸை ஏற்றுக்கொள்ள வேண்டும். 1 2 தெசலோனிக்கேயர் 3:3 வாசியுங்கள். இதுதான் முக்கியம். முதலில் நடக்க வேண்டியது. பின் நம்மை உயர்த்துவது, காரியம் வாய்க்க செய்வது, செழிப்படைய செய்வது அவருக்கு அற்ப காரியமுங்க, அதுக்கு நேரமே வேண்டியதில்லை. 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17-18 வாசித்து பாரு.
மறுபடியும் நம்ம உயர்தடங்களில் வைத்து அழகு பார்ப்பார். யோபுவை போல, ரூத்தை போல, எஸ்தரை போல. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் வழிகளை உய்த்து ஆராய்ந்து நிதானித்து இன்றே உங்களுடைய இருதயபூர்வமாக திரும்பிவிட்டோம். உமது வார்த்தையின்படி எங்களது வாழ்வின் எல்லா பகுதியும் கட்டுவீராக, நிலை நிறுத்துவீராக, எங்கள் மூலமாக மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.